எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து என்னோட யூடியூப் பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து all over Tamil Nadu food and travel ஒரு பிளேலிஸ்ட் போட்டு அந்த பிளேலிஸ்ட்டை வந்து தமிழ்நாட்டில் எல்லா ரெஸ்டாரண்ட்டையும் கவர் பண்ணுன்ட்டு அதில் ஒரு சின்ன ஸ்டெப்பாக வந்து இன்றைக்கி ECRல இருக்கிற ECR போகிற வழியில் chennai டு பாண்டிச்சேரி ECRல வந்து வெனாங்குப்பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து தனலட்சுமி ரெஸ்டாரண்ட்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதை கவர் பண்ண வந்திருக்கேன். இதுக்கப்புறமேட்டு நிறையா ஹைவே சீரீஸ், நிறையா ரெஸ்டாரண்ட் சீரீஸ் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கடையிலும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு தென்காசி கவர் பண்ணியிருப்போம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோயம்புத்தூர் கவர் பண்ணியிருப்போம். அப்புறமேட்டு காஞ்சிபுரம், அது மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் கவர் பண்ணியிருப்போம். பட் இந்த டைம் வந்து நம்ம ஒரு ரவுண்டே அடிக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் நான் வந்திருக்கேன். ஸோ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ், நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். சரி வாங்க, இப்போ போய்ட்டு உங்களுடைய மீல்ஸ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபைனலி வந்து நான் உட்காந்தா சாப்பிட்றதுக்கு நண்டு குழம்பு தான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு ரைஸு, நண்டு குழம்பு. இங்கே biryani வந்து சண்டேஸில் மட்டும்தான் கிடைக்குமாமா. ஃபஸ்ட் நண்டு குழம்பு ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சி போட்டு பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கொஞ்சம். சைட் டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ப்ரான் வாங்கியிருக்கேன். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கியிருக்கேன். அண்ட் then கனவா வாங்கியிருக்கேன். நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி காரசாரமாக பண்ணியிருக்காங்க. செம்ம காரமாக இருக்குது. travel பண்ணி வரது ரொம்ப தூரம் எனக்கு. ஈஸியாக இல்லை, நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. தொட்டுக்கையும் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து கோவக்காய் பொரியல், சில பொரியல் கொடுக்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நண்டு பீஸும் போடுறாங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, காரசாரமாக இருக்குது. அடுத்து அவங்க மட்டன் ட்ரை பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்ட்டு. மட்டன் பீஸோட ஒரு பைட். வாவ், சூப்பராங்க. நல்லா ட்ரையாக பண்ணியிருக்காங்க. சாப்பிடவே செம்மையாக இருக்குது.
என்ன குழம்புனா
ரசம் மீன் குழம்பு கொஞ்சம் போடலாமா?
நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேண்ணா.
ஆ, இல்லை சாப்பிட்டே இல்லை மீன் குழம்பு இல்லை ஊற்றி வைக்காது.
ம் ம்
சிக்கன் சாப்பிடுவியா?
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, அதிகமாக வேணாம். மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. காட்டுறேன் வாங்க, நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு, செம்ம டெண்டரியாக இருக்குது. வாழை வச்சு அப்படியே கரைஞ்சி உள்ள போதுங்க, வேறு மாதிரி. அடுத்து அவங்களோட மீன் குழம்பு. இதெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் நண்டு சாப்பிட்டு மட்டன் சாப்பிட்றப்ப மீன் குழம்பு சாப்பிட்றேன்னு யோசிக்கலாம். பட் என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு, சாப்பிட்டு தான் ஆகணும். போதும். வாவ், செம்மையாக இருக்குங்க. நல்ல புளிப்பு, நல்ல காரம், தரமாக இருக்குது. அடா அடா அடா, செம்மையாக இருக்குது. அடுத்தது அவங்களுடைய சிக்கன் குழம்பு. கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கிக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. நீங்கள் வந்து நிறையா வாங்கிக்கலாம், ஊற்றியும் சாப்பிட்லாம். வாவ், காரமாக இருக்குது. காலையில் travel பண்ணி வந்தேன், செம்ம வெயில் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து இருட்டிட்டு வந்துருச்சு, பயம் வந்துருச்சுங்க மழை பெஞ்சிருமோன்ட்டு. நல்லா வெயில் அடிக்குது. சிக்கன் குழம்பு சூப்பராங்க. இந்த ஹோட்டல்லாம் செய்வாங்க தெரியுமா, அது மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. மட்டன் தான் கண்ணை பறிச்சுட்டே இருக்குது, வா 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 வான்னு கூப்பிடுது. கடை கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:30 தான் திறக்கிறாங்க. நான் 11:50 போல் வந்தேன். அப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க கடை எல்லாத்தையும். கரைஞ்சி உள்ளே போயிடுச்சு, ஃபீல் பண்ணுறது கூட உள்ளே போயிடுது. அடுத்து அவங்களோட ப்ரான் பார்க்கும்போதே கண்ணை பறிக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்க, குட்டி குட்டி ப்ரான் தான் போட்டிருக்காங்க.
இந்த ப்ரானோட ஸ்மெல்லாம் இல்லை, பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. குட்டி குட்டி ப்ரானாக இருக்குது. அதை சாப்பிடும்போது வந்து நல்லா கடிப்படுது. அதாவது வெங்காயத்தோட ஃப்ளேவர், தக்காளியோட ஃப்ளேவர்லாம் வந்துட்டு தொக்கு மாதிரி பண்ணியிருக்காங்களா, இன்னும் செம்மையாக இருக்குது. அதில் எங்கள் அம்மா வந்து இந்த மிளகு நல்லா போட்டு பண்ணி தருவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. சொல்ல விட மாட்டேங்குது, தனியாக வாழை மாட்டிக்குது. எனக்கு காலைல சாப்பிடல, காலைல ரேவதி ஆஃபீஸில் விட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். கொஞ்சம் அப்படியே இனிப்பாக இருக்குது, சாப்பிட நல்லாயிருக்கு. பார்க்குற வரைக்கும் ஒரு ஸ்பூன். ஆனால் சாதம் சாதம் ரொம்ப தான் கவனிக்கிறாங்க. நான் வரும்போது யாருமே இல்லை. சரி, நான் வந்ததுக்கப்புறம் செம கூட்டம். கொஞ்சம் வேணாம்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட அப்புறம் வச்சுக்க.
இன்னும் கொஞ்சம் வைங்க, போதும்,
என்ன பண்ணுவீங்க?
இதே போதும்.
ஆ சரி.
ஓகே, அவங்கள கடை பார்க்க போயிடலாம். ஆஹா மக்களே, இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா அப்படியே எட்டி போட்டு பண்ணியிருக்காங்கப்பா. இந்த மாதிரி இடத்துல கூட ரேவதி வரமாட்டேங்கிறா. ரொம்ப நாள் கழிச்சு நான்வெஜ் சாப்பிட்றேன், அதனால இன்னும் தெரில, எனக்கு திகட்டுது. லைக் வந்துட்டு வெஜ்ஜாக சாப்பிட திடீர்னு நான்வெஜ் சாப்பிட்றோம், உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது போல். பட் இருந்தாலும் உங்களுக்காக எல்லாம் ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஆனால் வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த ஃப்ளேவர் தெரியல, அந்த கடம்போட ஸ்மெல் லைட்டாக தெரியுது, நல்லாயிருக்கு. இந்த மட்டனும் ப்ரான் வந்து மஸ்ட் ஃப்ரை. அதனால உங்களை ஃபிஷ் ஃப்ரை இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா biryani எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொட்டுக்க பற்றி நான் பேசவே இல்லை.
நல்லா இருக்கு. எப்பயுமே வந்து வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா கூட வந்து வெஜ் ஏதாவது எடுத்துக்கோங்க, அது ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. அப்புறம் சீக்கிரம் வந்து வயிற்றுல வந்து ஸ்டோன் வர்றது அந்த மாதிரிலாம் வராது. அது அதிகமாக கீரையும் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. கீரையுமே நல்லா இருக்கு. ஃபைனலாக ரசம். நான் வீடியோ ரொம்ப லென்த்தாக கொண்டு போக முடியும் வேணாம். ரசம் பயங்கரமாக இருக்குங்க. வாவ், ரசம் ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையாக சொல்கிறேன், நல்லா இருக்கு. ரசத்தை கூட கொஞ்சம் உங்கள் மட்டன் செம்மையாக இருக்குங்க. இதேமாதிரி ரசத்தோட வந்து ஃபிஷ் ஃப்ரை அதெல்லாம் எடுத்தால் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ப்ரான் எடுத்துப்போம். ப்ரான் பங்கமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. மக்களே, சாப்பிட்டு முடிச்சு உங்களை மீட் பண்ண வெளியே. மக்களே, ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்ட வரைக்கும் வந்து எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து நல்லா இருந்துச்சு. ஹைவேஸில் போகிறவங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து கடை எதுவுமே கிடையாது. இந்த கடை வந்துட்டு ஓகே, நீங்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலி கடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்போசிட்டில் இருந்துச்சாம். இப்போது chennai டு பாண்டிச்சேரி டு chennai போகிற வழியில் இருந்துச்சு. இப்போ வந்து chennai டு பாண்டிச்சேரி போகிற வழிக்கு மாற்றிருக்காங்க. இப்போ எனக்கு வந்து அவங்களோட டிஷ் வந்து எது ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் then வந்து ப்ரானுமே சூப்பராக இருந்துச்சு. நண்டு கிரேவியை விட வந்து ஃபிஷ் கிரேவி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் சிக்கனுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ வரீங்க ஹைவேஸில் ஒரு சின்ன இடத்த சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் then ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் மட்டும் 200. சண்டேஸில் மட்டும் தான் சிக்கன் biryani மட்டன் biryani கிடைக்கும். meals வந்து 100, மற்ற எல்லா சைட் டிஷ்ஷுமே வந்து 140 கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தென் travel vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.